கால் எரிச்சலா? தினமும் காலில வலியா? அது சர்க்கரை நோயின் முதல் எச்சரிக்கையா கூட இருக்கலாம் தெரியுமா? அத சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இது ஒரு முக்கியமான நரம்பு பிரச்சனை, டயபடிக் நியூரோபதி. சர்க்கரை நோயால் கால்ல நரம்புகள் மெதுவா மந்தமா ஆகுது. முடிவில் வலி, எரிச்சல், மரத்து போன உணர்வு. அதனால தினமும் தொந்தரவு. இந்த சர்க்கரை நோய்க்கெல்லாம் மருந்து மாத்திரை தான் தீர்வா? காலத்துக்கும் மருந்து மாத்திரை தான் சாப்பிடணுமா? கவலை வேண்டாம். நான் நாற்பது வருட அனுபவமுடன் இயற்கை மூலிகை சிகிச்சை, யோகா, பிராணாயாமம் இதையெல்லாம் இணைத்து தொல்லையை குறைக்கும் வழியை கற்றுத் தருகிறேன். முதலில் சரியான பரிசோதனை அவசியம். பயோதிசியோமெட்ரி என்ற ஒரு சிறப்பு நரம்பு பரிசோதனை மூலம் எந்த நரம்பு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வரும். அதன் பின்பு உங்களுக்கு தனிப்பட்ட யோகாசனம், உணவு கட்டுப்பாடு, மூச்சுப் பயிற்சி இவை அனைத்தும் முறையுடன் கற்றுத் தருகிறேன். இதற்காக தான் ஆகஸ்ட் ஒன்று முதல் ZOOM meeting மூலம் தினமும் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை ஒரு சிறப்பு வகுப்பு நடைபெறுகிறது. முன்பதிவுக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம உடம்புக்கு நாம தான் மருத்துவர். இப்போதே தீர்வு தேடுங்க. நாளைக்கு கஷ்டம் வராம பாதுகாத்துக்கங்க.